Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் ரவா லட்டு ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. இப்போ இதுக்கு ஒரு பேன் வச்சு 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருகி விட்டுடாதீங்க. லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் வறுபட்டதும் இது கூடவே உலர்ந்த திராட்சை சேர்த்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உலர்ந்த திராட்சை இந்த மாதிரி நல்லா உப்பி வந்ததுக்கப்புறமா இதை வந்து நம்ம வெளியே எடுத்துடலாங்க. ஒரு சின்ன பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ இதே நெய்யில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க, கருகிடக்கூடாது. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துகிட்டு இதை வந்து வேறு ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த ரவையும் இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ரவையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க, வறுக்க தேவையில்லை. இப்போ இதை வந்து கலந்து விட்டுட்டு இதை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இது இருக்கட்டும். இப்போ மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேங்க. உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும்னா நீங்கள் 3/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து ரவை கூடையை சேர்த்துக்கலாம். வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. உங்கள்கிட்ட ஏலக்காய் பொடி இல்லைன்னா நீங்கள் சர்க்கரை அரைக்கும் போது ஒரு 3லேருந்து 4 ஏலக்காய் கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரியும் திராட்சையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து எடுத்துக்கிறதுக்காக காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்துருக்கேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக தேவைப்படாதுங்க, ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் தேவைப்படும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து லட்டு பிடிச்சிக்கலாம். சிம்பிளாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டக்குன்னு செய்யணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்வீட் ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதிக டைமும் எடுக்காதுங்க, நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லா லட்டையும் பிடிச்சு எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.